எங்க போன? சாப்பிடும் போது பார்த்தேன். சாப்பிட்டு நானும் ஒரு தூக்கம் தூங்கி எழுந்துங்கன்னா ஆளே இல்ல. எங்க போயிருந்த?
ஐயோ அத்தை, அதை ஏன் கேக்குறீங்க? அந்த கொடுமை ஏன் அத்தை கேக்குறீங்க? அந்த எதிர் வீட்டு அக்கா கிட்ட மல்லு கட்டிட்டு இப்பதான் வரேன். நம்ம தான் எல்லாமே ஆன்லைன்ல ஆர்டர் போட்டு வாங்குவோம்ல. அவங்க என்னதான் அப்படியே ஆன்லைன்ல ஆர்டர் போட்டு வாங்குற, டெய்லி ஒருத்தர் வந்து உங்ககிட்ட எடுத்துட்டு வந்து தராங்களே, என்னதாம்மா வாங்குற அப்படின்னு கேட்டாங்க. நான் சர்க்கரையில இருந்து வீட்டுக்கு தேவையான பொருள்ல இருந்து எல்லாமே ஆன்லைன்ல தான் வாங்குறேன்னு சொன்னேன். நீங்க எவ்வளவுக்கு வாங்குறீங்க சர்க்கரைன்னு கேட்டேன். அவங்க நாப்பத்தஞ்சோ ஐம்பதோ ஏதோ சொன்னாங்க. நான் ஒரு ரூபாய்க்கெல்லாம் சர்க்கரை வாங்கியிருக்கேன் அப்படின்னு சொன்னோடனே அவங்க ஆச்சரியமா கேட்டு, எப்படி ஒரு ரூபாய்க்கெல்லாம் வாங்க முடியும் உன்னால அப்படின்னு கேட்டாங்க. நான் சொன்னேன், இந்த மாதிரி எட்நூறு ரூபாய் மேல மளிகை சாமான் ஆர்டர் போட்டா ஒரு ரூபாய் அரை கிலோ சர்க்கரை வந்து ஒரு ரூபாய்க்கு வரும், அப்படி இல்லைன்னா ஒரு கிலோ உப்பு பாக்கெட் வந்து ஒரு ரூபாய்க்கு வரும், டீ தூள் ஒரு கிலோ இவ்வளவுதான் அப்படின்ற மாதிரி சொன்னேன். அவங்களும் என்ன சொன்னாங்க, சரிம்மா நான் எனக்கு கூட நிறைய தேவைப்படுது, எனக்கு ஏதாவது வேணும்னா நான் உங்ககிட்ட சொல்றேன், இப்போதைக்கு எனக்கு வீட்டுல ரொம்ப கொசு தொல்லையா இருக்குது, இந்த கொசு மருந்தெல்லாம் ஆன்லைன்ல இருக்குமான்னு கேட்டாங்க. நானும் உங்களுக்கு தெரியாம மளிகை சாமான் ஆர்டர் போடும்போது அவங்களுக்கும் இந்த நம்ம வாங்கினோம் பாத்தீங்களா முன்னூத்தி நாப்பத்தி ரெண்டு ரூபான்னு, அந்த மாதிரி ஆறு டப்பா வந்து ஒரே இதுவா வாங்கி போட்டு தந்துட்டேன். இந்த பாருங்க, ஸ்டிக்கர் கூட பிக்கல, நேத்து தான் ஆர்டர் போட்டு வாங்க, நம்ம நேத்து வாங்கினோம் பாத்தீங்களா, அப்ப வந்தது இதோ ஆறு டப்பா. இது வந்து தனியா வாங்கணும்னா வெளியில கடையில வாங்கணும்னா எண்பத்தஞ்சு ரூபாய் ஒரு பாட்டிலு. ஆனா ஆறு பாட்டில் நாற்பது எம்எல் இது. அந்த ஆறு பாட்டிலும் வந்து முன்னூத்தி நாப்பத்தி ரெண்டு ரூபாய்க்கு வருது அப்படின்னு சொல்லிட்டேன். அவங்களும் சரி நீ போடும்போது எனக்கு ஆர்டர் போட்டு வாங்கிட்டான்னு சொல்லிட்டாங்க. அவள்தான் நேத்து வந்துதா, இன்னைக்கு எத்து நேத்து நைட்டே எடுத்துன்னு போய் குடுத்துட்டேன். நான் நைட்டு போட்டிருக்காங்க அத்தை அந்த மிஷின்ல. நான் சொல்லிட்டு வந்தேன் அந்த மிஷின்ல எப்படி போடணும் என்னன்னு. அவங்களுக்கு சொல்லி கொடுத்தோன்னே அவங்க போட்டிருக்காங்க போல நைட் எல்லாம் போட்டு நைட்டு கொசு ஒழுங்கா போலையா என்னன்னு தெரியல, போய் ஊரெல்லாம் சொல்லிட்டு இருக்கிறாங்க, இந்த பொண்ணு தான் எனக்கு ஆன்லைன்ல ஆர்டர் போட்டு வாங்கி கொடுத்தது ஆல் அவுட் மிஷினு, அது வந்து போட்டேன் கொசுவே போல அப்படின்ட்டு போய் சொல்லியிருக்கிறாங்க. அந்த கடைக்கு போனா அந்த பாட்டி வந்து சொல்றாங்க என்கிட்ட, இந்த மாதிரி நீ ஏதோ ஆர்டர் போட்டு வாங்கி குத்தியாமே அவளுக்கு, ஆஹ் கொசுவே போலையா, என்னதான் ஆர்டர் போட்டு வாங்கி குத்த அப்படின்னு சொல்லி என்ன கேக்குறாங்க. அவங்க என்ன அத்தை பண்ணிருக்கணும், சரி இல்லைன்னு சொன்னா என்கிட்ட சொல்லிருக்கணுமா இல்லையா? அது இல்லாம ஊரெல்லாம் போய் சொல்லி வச்சிருக்காங்க இந்த பொண்ணுதான் வாங்கி கொடுத்தது வாங்கி கொடுத்தது அப்படின்னு. அவங்க ஏற்கனவே அப்புறம் கோவமா வந்துட்டு நேரா அவங்க கிட்டயே வந்துட்டேன். வந்து கேட்டா என்ன சொல்றாங்க, ஆஹ் நான் ஏற்கனவே தங்க நிறத்து தங்க கலர்ல ஏதோ ஒரு லிக்விட் யூஸ் பண்ணியிருந்தேன், அதுவே கொசு நல்லா போச்சு, இந்த லிக்விட் போட்டு போயிட்டா நைட் எல்லாம் தூக்கமே இல்ல, கொசு கடிச்சு கையெல்லாம் பாரு எப்படி வீங்கிட்டு இருக்குது, இவ்வளவு கம்மியா விக்கிறாங்கன்னா அதுல ஏதாவது தண்ணி கிண்ணி கலந்து வித்துருவாங்கன்னு என் பையனும் சொன்னான் அப்படின்ற மாதிரி புலம்புனாங்க. அவங்க இதுல என்ன இப்ப முன்னூத்தி நாப்பத்தி ரெண்டு ரூபாய் கொடுத்து வாங்கிட்டோமே, யார் தலையில கட்டுறது, தலை விதியேன்னு நினைச்சுன்னு இருக்காங்க. அதனால எனக்கு கோவம் வந்துட்டு நேரா முன்னூத்தி நாப்பத்தி ரெண்டு ரூபாய் எடுத்துன்னு போய் அவங்க கையில குடுத்துட்டு யூஸ் பண்றது கூட நீங்க யூஸ் பண்ணிக்கோங்க, மிச்சத்தை என்கிட்ட கொடுத்துருங்கன்ட்டு வாங்கின்னு வந்துட்டேன் அத்தை.
ஏண்டி தேவையாடி உனக்கு இது?
சோத்த துண்டு வீட்டுல இருறீன்னா நீ தான் ஆன்லைன்ல போட்டு போட்டு வாங்குறேன்னா அவ கேக்குறா கழுத விட்ட கை நிறைய வரும்னு சொல்லிட்டு ஆறு லிக்விட் வருதுன்னு வாங்கிக்கினான். அவளுக்கு கொசு போலன்னா அது யாரு என்ன பண்ணுறது? நம்மள மாதிரி நீ சுத்தமா வச்சுக்கிற மாதிரி அவ ஊட வாசல் சுத்தமா வச்சுக்கணும். மூட்டையும் முச்சியும் கந்தையும் கவுரும் போட்டு அடைச்சி வச்சுட்டு ஒரே நாள்ல போடும் கொசு. ஒரே நாள்ல போவாது, கொஞ்சம் கொஞ்சமா போகும். வீடு வாசல் சுத்தமா வச்சா ஒரு மிஷின் போட்ட உடனே ஒரு லிக்விட் போட்டா ஒழுங்கா போகும். கழுத விட்ட கை நிறைய வருதுன்ட்டு வாங்கி வச்சுக்கினா இப்ப வரலன்ற இது தேவையா? இது எப்படி இருக்குதுன்னா அட்டை பூச்சிக்கு கொழுப்பேத்தா அருவாமனை மேல ஏறுமா, அது மாதிரி நீ துணுப்புட்டு வீட்டுல இருறீன்னா இவ கேக்குறா அவ கேக்குறா இவ கேக்குறான்னு இந்த பெருந்தனத்தை எடுத்துன்னு வந்து வச்சுக்கிற. என்ன இந்த இதெல்லாம் வச்சுக்காத. வட்ட ராத்திரி உன் வீட்டுக்காரன் இந்த இத சொன்னாதான் உன் கொழுப்பு அடக்கணும். ஊர்ல இருக்கிறவங்களுக்கு எல்லாம் பெருதனம் பண்ணின்னு இருக்கிற.
நான் ஒரு பொருளையே ப்ரமோட் பண்ணலங்க, அதுவும் விலை கம்மியா இருக்குதுன்ட்டு எதிர் வீட்டுல வாங்கி கொடுத்தேன். ஆனா இங்க நிறைய பேரு நிறைய பொருளை நிறைய வி- விதவிதமா ப்ரமோஷன் பண்றாங்க. அவங்க இதெல்லாம் வாங்கிட்டு நல்லா இல்லைன்னா அவங்க நிலைமெல்லாம் என்னங்க ஆகும்? நினைச்சு பார்த்தாலே கொஞ்சம் பயமா இருக்குங்க. எனக்கு என்ன ஆக போதோ நைட்டு வந்தோடனே.